Hi friends, வாங்க Restaurant style crispy corn stick and crispy corn எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கார்னை ஒரு ஸ்டிக்கில் குத்திட்டு அந்த தண்ணி லைட்டாக வார்ம் ஆனதும் அதை ஸ்டிக்கோடு எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உதிரியான கார்னும் இருக்குது, அதையும் அதில் போட்டுடணும். போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆகட்டும். அது பாயில் ஆனதும் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகணும். ஒரு ஃபுல் பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெயின் பண்ணிடணும். தண்ணியிலேருந்து அந்த கார்னை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக காரத்துக்கு ரெட் சில்லி ட்ரை போட்டுட்டு அதை வந்து அப்படியே பிசையணும். கிளியராக எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விடணும். லைட்டாக உங்களுக்கு வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மசாலா வந்து அந்த கார்னில் கோட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இதை அப்படியே ஓரம் வச்சுட்டு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில், நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆயில் போட்டு ஆயில் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் சும்மா டெஸ்டிங்க்கு ஒரு கார்ன் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் சூடாயிடுச்சு, நம்ம கார்ன் ஸ்டிக்ஸ்லாம் அதில் எடுத்து போடணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து அதில் போடணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாகவே போடலாம், ஏன்னா அது ஸ்டிக்கியாக இருக்காது. இப்போது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இப்போ அதில் பேலன்ஸ் இருக்க நம்மளோட உதிரி கார்ன்களையும் நம்ம அதிலேயே தான் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிக்கீஸை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா வந்து டோஸ்ட் பண்ணணும். அது ஓரளவுக்கு நல்லா ஸ்ட நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டு ரோஸ்ட் பண்ணலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டதுக்கப்புறம் மறுபடியும் சேம் ஆயிலில் நம்ம உதிரியாக வச்சுருந்த கார்னையும் அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். கார்ன் எவ்வளோ கிறிஸ்பி ஆகுதோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இதையும் ஒரு பவுலில் எடுத்துகிட்டு சூடாக சர்வ் பண்ண வேண்டியது தான். நானும் இதை சூப்பராக இருந்துச்சு, நானும் சாப்பிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you friends.